ஒரு அழகான இபாதத் ஆனால் நிறைய பேர் அந்த இபாதத்துடைய விஷயத்தில் கவனம் செலுத்துவதில்லை அந்த இபாதத் மனதுக்கு இனிமையானது நிம்மதியை தரக்கூடிய இபாதத்தாகும் அதுதான் அல்லாஹுவை நினைத்து அழுவதாகும் நபிகள் நாயகம் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் இந்த இபாதத்தை மிக உயர்ந்த நிலையில் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் மறுமையிலே மஷ்ஷர் மைதானத்திலே அல்லாஹு தால சூரியனை நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து வைத்து விடுவார் அந்த நேரத்தில் கட்டிடங்கள் இருக்காது மர நிழல்கள் இருக்காது தரைகூட மணலாக இருக்க மாட்டாது அப்படியான அந்த பயங்கரமான நேரத்தில் மனிதனுடைய உடம்பில் ஒரு துண்டு துணியும் இருக்காது காலிலே செருப்பும் இருக்க மாட்டாது அவ்வாறான சூழ்நிலையில் அல்லாஹூ ஏழு கூட்டத்தாருக்கு தன்னுடைய அரசின் கீழ் நிழல் வழங்குகிறார் அந்த ஏழு கூட்டத்தாரில் ஒருவர்தான் ரஜுலுன் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை நினைக்கிறான் கண்கள் நிறைந்து கண்ணீர் வடிகிறது அந்த மனிதன் என்று நபிசல்லாஹூ அலைஹ் வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இப்ப இது ஒரு பெரிய இபாதத் அல்லாஹுடைய அரசின் கீழ் நிழலை பெற்றுத் தரக்கூடிய ஒரு இபாதத்து தான் தனிமையில இருந்து கொண்டு அல்லாஹுவை நினைத்து அழுவது என்பது அன்புள்ள சகோதரிகளே உண்மையிலே இந்த இபாதத் நாம் கேள்விப்பட்ட ஒரு இபாதத்தாக இருந்தாலும் பிராக்டிஸ் பண்ணுகிற விஷயத்தில் நடைமுறைப்படுத்துகிற விஷயத்தில் நிறைய பேர் கவனம் செலுத்துவதில்லை உண்மையிலேயே அல்லாஹுவை நினைத்து அழுவது என்பதை பொறுத்தவரையில் வரையில் அல்லாஹுடைய வல்லமைகளை நினைத்து அழுவது அல்லாஹுடைய தண்டனையை நினைத்து அழுவது அல்லாஹுடத்திலே இருக்கக்கூடிய சுகங்கள் இன்பங்கள் சுவர்க்கம் நமக்கு தவறிவிடுமோ என்கிற கைசதத்தில் அழுவது என்பதைத்தான் அது குறிக்கும் இப்ப அல்லாஹுவை ஒரு மனிதன் நினைப்பது என்பதுதான் இந்த உலகத்தில் அவன் படைக்கப்பட்ட நோக்கமாக இருக்கிறது அல்லாஹு அல் குரான் சொல்லும் போது அந்தலா ஈமான் கொண்டவர்களே உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய பிள்ளைகளும் அல்லாஹுவை திக்ரு செய்வதை விட்டு உங்களை பராக்காக்க வேண்டாம் நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹுவை திக்ரு செய்வது என்பதுதான் இப்போ அல்லாஹுவை திக்ரு செய்வது என்பது இரண்டு வகைப்படும் ஒன்று நம்முடைய நாவுகளால் நாம் செய்யக்கூடிய திக்கரை குறிக்கும் இந்த திக்ரும் கூட நம்முடைய நாவினால் நாம் செய்யக்கூடிய திக்ரும் நம்முடைய உள்ளத்தை மென்மையாக்கக்கூடியது நம்முடைய உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடியது அல்லாஹு தாலா வத் அல்லாஹுவை அதிகமாக திக்கிரி செய்யக்கூடிய ஆண்கள் அல்லாஹுவை அதிகமாக திக்கர் செய்யக்கூடிய பெண்கள் இவர்களுக்கு அல்லாஹு தால மன்னிப்பையும் சுவர்க்கத்தையும் தயார் செய்து வைத்திருப்பதாக அல் குரானிலே சொல்கிறான் இமாம்கள் இதற்கு விளக்கம் சொல்லும் போது ஒருவர் தொழுகைக்கு பிறகு செய்யக்கூடிய திக்கர்கள் அதுபோல தூங்குவதற்கு முன்னால் செய்யக்கூடிய திக்கிறிகள் அதே போல காலையிலும் மாலையிலும் செய்ய வேண்டிய திக்கிறிகள் இந்த திக்கிறிகளை வழமையாக அவர் செய்து வருவாராக இருந்தால் அவர் வத்ஜா கிரி நல்லாக கசீரான் என்கிற இந்த குர்ஆன் வசனத்திற்குள் அடங்குவார் அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்தவர் என்கிற பட்டியலில் அவர் இடம் பெறுவார் என்று குறிப்பிடுகிறார்கள் வாயினால் செய்யக்கூடிய திக்கர் சல அல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் நீ இந்த உலகத்தை விட்டு பிரிகிற போது அல்லாஹுவை உன்னுடைய நாவு திக்ரி செய்வதன் மூலம் ஈரமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள் அதாவது ஒரு மனிதனுடைய ஒரு முஸ்லிம் உடைய நாவு எந்த நேரமும் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹுவை திக்ரி செய்து கொண்டிருப்பதற்கு நிறைய திக்ருகளை ரசுல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக காலையிலே நாம் ஓத வேண்டிய zikrகள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷை இன் கதிர் என்று சொல்வது. இதை ஒருவர் நூறு தடவைகள் சொன்னால் அதன் மூலம் அவருக்கு கிடைக்கிற நன்மைகளை பாருங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இவ்வாறு ஒருவர் காலையிலே ফজருக்குப் பிறகு நூறு தடவைகள் சொல்வாராக இருந்தால் அவர் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை பெறுவார் இரண்டாவதாக அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன மூன்றாவதாக பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன நான்காவதாக அன்றைய தினத்தில் ஷெய்தானுடைய பாதுகா சைத்தானிடமிருந்து அவருக்கு பூரண பாதுகாப்பு இருக்கும் என்று நபியல் நாயம் சல்லா அலி சொல்கிறார்கள் இதோடு சேர்த்து ஐந்தாவது மிக முக்கியமானது என்னவென்றால் நாம் அல்லாஹுடைய தூதரின் சுண்ணாவை ஹயாத்தாக்குகிறோம் இப்படியான சிறப்பு வாய்ந்த ஒரு என்பது ஆனால் தெரியும் இதை சொல்வதற்கு நீண்ட நேரம் தேவைப்பட போவதும் இல்லை இதை புதிதாக பாடமாக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது ஆனால் நடைமுறைப்படுத்துகிறவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் மிக அரிதாக இருக்கும் இவ்வாறு காலையிலே ஓத வேண்டிய திக்கிறிகள் நிறைய அல்லாஹுடைய தூதர் கற்றுத் தருகிறார்கள் மாலையில் ஓத வேண்டிய திக்குறுகள் என்று கற்றுத் தருகிறார்கள் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய திக்குறுகள் என்று கற்றுத் தருகிறார்கள் அதுபோல தூங்குவதற்கு முன்னால் ஓதுகிற திக்கு என்று தருகிறார்கள் தூக்கத்தில் இருந்து இடையிலே வெளித்தெழுந்தால் ஓதுவதற்கு என்று கற்றுத் தருகிறார்கள் அதுபோல தூக்கத்தில் இருந்து எழும்புகிற போது ஓதுவதற்கு என்று திக்குறுகளை கற்றுத் தருகிறார்கள் இவ்வாறு நம்முடைய நாவினால் சந்தர்ப்பங்களில் நாம் ஓத வேண்டிய திக்குறுகள் இருக்கின்றன إذا الله مل بدوان سل ذكر هل ذكر لا حول ولا قوة إلا بالله إذا لو ركم ترين دور ذكر إذا بانج سلم مؤذن حيا على الصلاة حيا على الفلاة إنه سلم نام لا حول ولا قوة إلا بالله سلم أنا بدوان رسول الله عليه وسلم ورجل إن لا حول ولا قوة إلا بالله என்கிற திக்ரை அதிகமாகச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அச்சிருமின் கவுலி ல ஹௌலவலா பூவச்ச இல்லாவில்லா ல ஹௌ லவலா பூவச்ச இல்லாவில்லா என்பதை அதிகமாகச் சொல்லுங்கள் இப்ராஹிம் அலகி இஸ்லாம் அவர்கள் மேராஜ் போன நேரத்தில் ரசூல் சலத்னாலி அவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார்கள் இந்த ல ஹௌலவலா இல்லா பில்லா என்கிற விக்கிரை உன்னுடைய சமுதாயத்தை சமுதாயத்திடம் போய் அறிமுகப்படுத்தி இதை அதிகமாகச் சொல்லுமாறு அவர்களுக்கு நீ சொல்லு ஏனென்றால் இந்த திக்கருடைய சிறப்புகளை நாம் பார்க்கும்போது இது கன்ஸும் மின் குனூஸில் ஜென்னா ஸ்மஹான அல்லாஹ் சுவர்க்கத்து பொக்கிஷங்களிலே இது ஒன்று பாபும் மின் அபுவாவில் ஜென்னா சுவர்க்கத்து வாசல்களில் இது ஒன்று ரர்சும் மின் ராசில் ஜென்னா சுவர்க்கத்துச் செடிகளிலே இது ஒன்று என்றெல்லாம் நபீல் நாயம் சல்லல்லாஹ் வலை இவசெல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்ப இந்த திக்கருகள் இப்போ இது எந்த நேரமும் ஊதக்கூடியது நாம் வீட்டில் இருக்கும் போது பதலாம் காரில் போகும்போது பதலாம் ரோட்டில் நிற்கும் போது பதலாம் லஹ் லவலா கூவச்சே இல்லாவில்லா என்பது அதிகமாக நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு பொதுவான பொதுவானதுக்கு அதே போல ரசூல் சலாஹு சொல்லுகிறார்கள் இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன ரஹ்மானுக்கு மிக விருப்பமானவை நாவுக்கும் மிக இலகுவானவை நாளை மறுமையிலே மீசான் என்ற தராசை வெயிட் கூடியதாக மாற்றக்கூடியவை என்று சொல்லிவிட்டு சுபஹான் அல்லாஹி சுபஹான் அல் அபிம் இதை எதற்கு சொல்லுகிறேன் என்றால் கணியத்திற்குரிய சகோதரிகள் இதெல்லாம் தெரிந்த புதிதாக நம்ம உட்கார்ந்து ஒரு புக்கை எடுத்து ஒரு கிளாஸில் உட்கார்ந்து பாடமாக்க வேண்டிய திக்குறுகள் கிடையாது நம்ம எல்லோருக்கும் பரிட்சியமான திக்கிறிகள் ஆனால் நம்ம பிராக்டிஸ் பண்ணுவதில்லை இவ்வாறு ரசூல் சலல்லா அலி இஸ்லாம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிற இந்த திக்கர்களை சந்தர்ப்பங்களிலும் சரி பொதுவாகவும் சரி அதிகமாக நம்முடைய நாவால் திக்கிற செய்வது என்பது ஒரு வகையான திக்கர் இன்னும் ஒரு வகையான திக்கர் என்னவென்றால் அல்லாஹுவை நாம் அதிகமாக நினைப்பது அல்லாஹு அல்லாஹுவை நினைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு திக்கர் ஆகும் அல்லாஹுவை எப்படி நினைக்க வேண்டும் என்று கேட்டால் நம்முடைய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் எது குருமன் அவர்கள் நிற்கும் போதும் அல்லாஹுவின் நினைப்பார்கள் இருக்கும் போதும் அல்லஹுவ நினைப்பார்கள் படுக்கும் போதும் அல்லஹவில் நினைப்பார்கள் சுஹான் அல்லாஹ் இதனுடைய அர்த்தத்தை பற்றி பேசுகிற சில தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள் இப்ப நிற்கும் போது ரோட்ல நிற்கிறோம் ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ரோட்ல நிற்காதீர்கள் சுபஹானல்லா தெருவிலே நீங்கள் நிற்க வேண்டாம் வீதிகளிலே நீங்கள் நிற்க வேண்டாம் அப்படி நீங்கள் நிற்க வேண்டி ஏற்பட்டால் வீதிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும் தெருவுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை நீங்கள் கொடுக்க வேண்டும் இப்போ ஒருவர் தெருவிலே நிற்கும் போது அல்லாஹுவை நினைப்பது அல்லாஹுவை நினைப்பது எப்படி என்றால் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் ரோட்ல வெட்டியாக நிற்பதை தடை செய்திருக்கிறார்கள் அப்ப நான் நிற்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கிறார் என்றால் அல்லாகவே அவர் திக்கிற செய்கிறார் இல்லை நான் நிற்க வேண்டிய ஒரு தேவை ஒரு பஸ்ஸுக்காக காத்திருக்கிறேன் ஒரு நண்பரை காத்திருக்கிறேன் ஒரு தேவைக்காக நிற்கிறேன் என்று சொன்னால் வருகிறவர் ஒருவர் சலாம் சொல்லுகிறார் பதில் சொல்லுவார் ஏன் பதில் சொல்லுவார் என்றால் பாதையில் நீங்கள் நின்றால் பாதைக்குரிய ஹக்கை கொடுங்கள் பாதையில் உள்ள ஹக்குகளிலே ஒன்றுதான் யாராவது சலாம் சொன்னால் அவருக்கு பதில் சொல்வது அதே போல பாதைகளை நிற்கிறோம் முன்னால் பெண்கள் போகிறார்கள் பார்வையை தாழ்த்தி கொள்வது இதுவும் பாதைக்கு கொடுக்க வேண்டிய ஹக் அல்லாஹுவை நினைத்த நிலையில் அவர் செய்ய வேண்டும் அல்லாஹுவை அதனால தான் உலமாக்கல் சொல்லுவார்கள் எந்த ஒரு அமலும் அல்லாஹுடத்திலே கபூல் செய்யப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன அதிலே முதலாவது நிபந்தனை இஹ்லாஸ் இஹ்லாஸ் என்றால் என்ன அல்லாஹுக்காக அல்லாஹுடைய திருப்திக்காக அல்லாஹுடைய நேசத்தை பெறுவதற்காக என்று அந்த அல்லாஹுக்காக என்கிற உணர்வோடு செய்வது முதல் நிபந்தனை இரண்டாவது நிபந்தனை முறையில் செய்வது இப்படி செய்கிற போது அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிறார்கள் இது ஒரு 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 நிற்கிறோம் பொருள் கீழே கிடக்கிறது அதை எடுக்கிறோம் ஒரு பெரிய அமௌண்ட் பணம் உதாரணமாக அந்த பணத்தை நம்ம எடுக்கிறோம் எடுக்கும் போது அல்லாஹூடைய நினைவு வருகிறது அல்லா இது யாருடைய சொத்தோ யாருடைய பணமோ கையில் எடுக்கிறோம் உடனே வந்து இது பற்றிய மார்க்க தீர்ப்பை கேட்டுறோம்லா அலைவசம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படி நீங்கள் ஏதாவது ஒன்றை புறக்கி எடுத்தால் அதை ஒரு வருடம் உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள் அதை நீங்கள் விளம்பரப்படுத்துங்கள் அதனுடைய அடையாளங்களை சொல்லி விளம்பரப்படுத்துங்கள் உரிமையாளர் வந்தால் அதற்கிடையில் அந்த ஒரு வருடத்திற்கு இடையில் அதனுடைய உரிமையாளர் வந்தால் கொடுத்து விடுங்கள் அது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது ஒரு வருடம் தாண்டிய பிறகு அந்த பொருள் உங்களிடம் இருக்கிறது அவர் வரவில்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தலாம் அதை நீங்கள் பயன்படுத்தலாம் ஆனால் அதற்கு பிறகு உரிமையாளர் வந்தால் கொடுக்க வேண்டும் பயன்படுத்துவதற்குரிய காலக்கேடு ஒரு வருடம் சட்டத்தை நான் சொல்ல வரவில்லை அதாவது அந்த பொருளை புறக்குகிற போது அவருடைய மனதில் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற உணர்வோடு அதை புறக்குவது அதே போல கொஞ்சம் தூரம் போகிறார் ஒரு போத்தல் உடைந்து அதனுடைய செதில்கள் கிடக்கின்றன

பாதையிலே மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவற்றை கண்டால் அகற்றி விடுவது இப்ப இதை புரக்கி அகற்றுகிறார் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய நினைவு அவருக்கு வருகிறது வீட்டிலே நண்பர்களோடு உறவினர்களோடு உட்கார்ந்திருக்கிறார் அதான் சொல்லுகிறது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் உடனே அல்லாஹுடைய நினைவு வருகிறது முக்கியமான கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருப்பவர்கள் விஐபிஸ் ஆனால் அதான் சொல்லுகிறது ஐயா அலல் சலா ஃபலா அந்த நேரத்தில் அல்லாஹுடைய நினைவு உடனே வருகிறது பள்ளிவாசலுக்குச் செல்கிறார் அகமீஸ் அலா தழுதி கிரி என்னை நினைவு கூறுவதற்காக வேண்டி என்னை வீக்கரி செய்வதற்காக வேண்டி தொழு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் வந்து தொழுகிறார் இப்படி தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் வியாபாரம் செய்கிறார் கடையில் நிற்கும் போது ஒரு கஸ்டமர் வருகிறார் ஒரு பொருளுக்கு விலையை கேட்கிறார் அந்த விலையை பொய் சொல்ல பொய்யான ஒரு விலையை சொல்ல மனம் சொல்லுகிறது அந்த நேரத்தில் அல்லாஹுடைய நினைவு வருகிறது அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் குத்தில் அல் ஹர்ராசூன் பொய்யர்கள் அழிந்து விடுவார்கள் பொய்யர்களுக்கு கேடுதான் நாசம்தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் நபி பொய் சொல்வதை தடை செய்திருக்கிறார்கள் இல்லை வேண்டாம் நான் பொய் சொல்ல மாட்டேன் என்று முடிவெடுக்கிறார் பதுக்க நினைக்கிறார் ஒரு பெரிய உணவுப் பொருள் வருகிறது தட்டுப்பாடு வரப்போகிறது என்று தெரிகிறது பதுக்க நினைக்கிறார் அல்லாஹுடைய நினைவு வருகிறது உடனே அவர் பதுக்கலை கைவிடுகிறார் இப்படி அல்லாஹுவை திக்கிற செய்வது என்பது ஒரு மோமின் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் எல்லா கட்டங்களிலும் இருக்க வேண்டும்